கோடி துன்பம் வந்த போதும் ஓடி வந்து அருளிடும் மகா பெரியவா. பாட பாட நின் புகழை பேச பேச வாய் மணக்கும் மகா பெரியவா. வந்த வினைகள் ஒழிய ஒளி காட்டும் மகா பெரியவா. வரும் வினைகள் ஒழிய ஒளிவிடும் மகா பெரியவா. கோடி துன்பம் வந்த போதும் நின்னை மறவேன் மகா பெரியவா. நிலையாக என் மனதில் என்றும் நிற்க வேண்டும் மகா பெரியவா. வாழ்வெல்லாம் உந்தன் நிழலில் வாழ வேண்டும் மகா பெரியவா. தஞ்சமென உன்னிடத்தில் வந்தேனே மகா பெரியவா. என் சஞ்சலங்கள் தீர்ப்பாயே மகா பெரியவா, மகா பெரியவா.